நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
பார்த்தது, பேசுனது, எல்லா அரங்கத்துக்கு உண்டான விழாவை கொண்ட எல்லா ஏற்பாடுகள் செய்ததும் திரு அருணகிரி ஐயா அவர்கள் தான். விழா இந்த அளவு அற்புதமாக நடக்கிறதுக்கு காரணம் திரு அருணகிரி ஐயா. அடுத்து நம்ம மலேசிய திருநாட்டிலிருந்து இங்கே எழுந்தருளியிருக்கும் செல்வந்தர் அம்மா சாந்தலட்சுமி அவர். விழாக்களை, அரசு விழாக்களை நடத்தியிருப்பவர் திரு தஞ்சாவூரிலிருந்து வந்திருக்கும் நமது கலைச்செல்வன் ஐயா அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
கிராம நிர்வாக அலுவலராக இருந்து பணி ஓய்வு பெற்றுள்ளேன். பல இளமையிலேயே ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம், அந்த ஆன்மீக நாட்டத்திலேயே வளர்ந்து வந்ததின் காரணமாக அவ்வப்பொழுது வருகின்ற துன்பங்களையும் துயரங்களையும் இழுக்குகளையும் இழிவுகளையும் நீக்கி வந்துள்ளேன். இப்படி வரும் காலத்தில் கொரோனா டயத்தில் சார் அறிமுகம் ஆகிறாங்க ஜூம் வழியாக. ஒரு யதார்த்தமாக கூப்பிட்டு சொன்னாங்க. அப்படி யதார்த்தமாக அதில் உள்ளே வந்தேன். வந்தது முதல் இன்று வரை தொடர்ந்து இதில் இருப்பதற்கு என்னுள்ளே உள்ளூர ஒரு ஆர்வத்தின் வழியாக இருந்துள்ளேன். பல ஆன்மீக இயக்கத்துக்கு போனாலும் அதிகபட்சமாக ஓஷோவில் நிர்வாண டான்ஸ் போகிறதுக்கு என்ன பிடித்த என்ன தேர்ந்தெடுத்தாங்க. நான் ஆனால் போகலை. அதிலெல்லாம் போனதை விட எனக்கு இதில் ஒரு நாட்டமாக இருந்து இந்த செல்வ சிந்தனையில் காலையில் அந்த ஐந்து மணி ஆனால் இந்த செல்வ சிந்தனை நிகழ்ச்சி என்னோட உள்ளூர ஊடு ஊடாடி வளர்ந்து கொண்டு வந்துள்ளேன். இந்த ஆர்வம் ஒன்றே, இந்த உணர்வு ஒன்றே இதற்கு ஒரு சாட்சியாக சொல்லலாம். அப்படிப்பட்ட பயிற்சி இது எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். நம்ம எளிமையாக நினைத்து கொண்டிருக்க எளிமையான நல்ல கருத்துக்களை தெரியும், நல்ல கருத்துன்னு, ஆனால் நம்ம உள் மனசு கெட்ட கருத்தை நாடி போகும். இது இயல்பு. அதை யாரும் சொன்னாங்க, இது பாரம்பரியமாக ஜெனட்டிக்காக இது வந்திருந்தாதான் இது கொடுக்கக்கூடிய வல்லமை உண்டுன்னு. பரவாயில்ல, நேற்று வரை போகட்டும், போன நிமிடம் கடந்த நிமிடம் போகட்டும், இந்த நிமிடத்தில் இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது, இதிலேயே பயன்படுத்திக் கொள்ளலாம். அதனால இந்த நிமிடத்தில் இருந்து வந்தால் கூட போதும், ஒன்றும் நம்ம பழைய குற்றத்தை எல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்படி என்ற போது எனவே உள்ளூர இதில் வளர்ந்து இதில் உள்ள சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் எளிமையான கருத்துக்கள், அன்றாட நம்ம நடைமுறையில் சிக்கலில் உள்ளதை அதை ஒதுக்கிட்டு நமக்கு ஏன்னா அந்த கெட்டதில் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுக்கு பயிற்சி கொடுக்க ஆள் ஓசியில் கிடைச்சிரும், நல்லது பயிற்சி கொடுக்க காசு கொடுத்தா கூட கிடைக்காது. அப்படி கொடுத்தாலும் நமக்கு மனசு இருக்காது. அதை தான் நாம் தூண்டி இந்த பக்கம் வளைக்க வேண்டும். நாம் தான் வளைச்சி இந்த இடத்துல உட்கார்ந்தோம்னாலே, அந்த இடத்துக்கு போயிட்டோம்னாலே அது தன்னை வளைத்து கொண்டு விடும். அந்த முறையில் தான் நான் வளர்ந்து வந்துள்ளேன்.
சார் இங்க பாருங்க.
ரொம்ப சிறப்பாக இருந்தது அவருடைய பரிசளிப்பெல்லாம். இப்போது சிறப்பு விருந்தினர் அன்பு கணபதி ஐயா அவர்களுக்கு பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா அவர்கள் ஷீல்டை தருவார்கள்.
பாருங்க sir, ready sir. Sir ready here sir. அண்ணா கொஞ்சம் ஃபோன் கீழே இறங்கிண்ணா எடுத்து சார். இங்கே பாருங்க சார். நான் ஃபோன் கொஞ்சம் கீழே. Okay, thank you sir. இங்கே பாருங்க சார், ப்ளீஸ்.
அம்மா ஒரு நிமிஷம்.
Sir photo எடுங்க சார்.
தரவா?
சார் ஃபோட்டோ எடுங்க சார்.
ஆ கொடுங்க, கேமராவில் வச்சு கொடுங்க. என்ன பாருங்க, அம்மாவுக்கு புத்தகம் வாங்குறீங்க.